Hi friends, welcome back to our channel. Our channel name is Easy English and Maths with me Latha and Universal Temple Organization TV, UTO Space T போயிட்டு எடுத்துருப்பா. This group 4 examination question paper we are going to study right now. So இப்போ TNPSC exams வந்து இப்போது இன்னும் கொஞ்சம் நாளில் வரப்போகுது எக்ஸாமினர்ஸ்க்கு. அதனால் வந்து நம்ம இந்த TNPSC எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இலக்கணம். இதில் வந்து இலக்கணம் பகுதி வந்து பகுதி ஆ பிரிவு 1 பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூலாசிரியர்கள் மற்றும் அவர்களோட பெயர்களை, நூல்கள், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. லிசன் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். படித்து நிச்சயமாக நிறைய மார்க் எடுத்து TNPSC எக்ஸாம்ஸில் நல்ல ஒரு ரேங்க்ஸ் எடுக்கணும்னு எல்லாருக்கும் நம்ம யூடியூப் சேனல் சார்பாக நம்ம விஷ் பண்ணுறோம், ப்ரே பண்ணிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. இது வந்து TNPSC group 4 எக்ஸாமினேஷனுக்காக இப்போது நான் படிச்சிட்ருக்கேன். ஸோ அதே இப்போ நம்ம கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். தாக்கல் போடுமா, ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். நிருமித்த, நிருமித்த அப்படின்ற ஒரு சொல்லுக்கு உருவாக்கிய அப்படின்றதான் பொருள். நிருமித்த உருவாக்கிய. விளைவு விளைச்சல், விளைவு விளைச்சல். சமூகம் மக்கள் குழு, சமூகம்னா மக்கள் குழு. அசதி சோர்வு, அசதின்னு வந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம சோர்வு அப்படின்னு நம்ம மார்க் பண்ணணும் ஆன்சரில். ஆழிப்பெருக்கு கடல்கோள், ஆழிப்பெருக்கு கடல்கோள். மேதினி, மேதினினா உலகம், மேதினினா உலகம். ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, ஊழி படிமா, ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. உள்ள பூட்டு உள்ளத்தின் அறியாமை, உள்ள பூட்டு உள்ளத்தின் அறியாமை. தொன்மை பழமை, தொன்மைனா பழமை. மா விலங்கு, மானா விலங்கு. திங்கள் சூரியன், திங்கள்னா சூரியன் என்பது பொருள். கொங்கு மகரந்தம், கொங்கு மகரந்தம். அலர் மலர்தல், அலர் மலர்தல். திகிரி ஆணை சக்கரம், திகிரி ஆணை சக்கரம். பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில். மேரு இமயமலை, மேரு இமயமலை. நாமநீர் அச்சம் தரும் கடல், நாமநீர்னா அச்சம் தரும் கடல்னு எழுதணும். அலி கருணை, அலினா கருணை. காணி நில அளவை குறிக்கும் சொல், காணி நில அளவை குறிக்கும் சொல். நில அளவை குறிக்கும் சொல் என்பது காணி என்பதற்கான ஒரு பொருள். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் உள்ளம். சித்தம்னா உள்ளம். இயன்றவரை முடிந்தவரை. இயன்றவரை முடிந்தவரை. ஒருமித்து ஒன்றுபட்டு. ஔடதம் மருந்து. ஔடதம் என்றால் மருந்து. மாசற குறையில்லாமல். மாசற குறையில்லாமல். சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து. சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து. தேசம் நாடு. தேசம் நாடு. தூற்றும்படி இகழும்படி. தூற்றும்படி இகழும்படி. மூத்தோர் பெரியோர். மூத்தோர் பெரியோர். மேதைகள் அறிஞர்கள். மேதைகள் அறிஞர்கள். மாற்றார் மற்றவர். மாற்றார்னா மற்றவர். நெறி வழி. வற்றாமல் அழியாமல். நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. நன்றி அறிதல்னா பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு பிறருக்கு உதவி செய்தல். ஒப்புரவு அப்படின்னா பிறருக்கு உதவி செய்தல். நட்டல் நட்பு கொள்ளுதல். நட்டல்னா நட்பு கொள்ளுதல். நந்தவனம். நந்தவனம்னா பூஞ்சோலை. நந்தவனம்னா பூஞ்சோலை. பண் இசை. பார். பார்னா உலகம். இழைத்து செய்து. இழைத்து செய்து. வானம் மூணு சுழி நா போட்டு இம் போட்டா வானம்னா வெடி என்பது பொருள். வானம் ரெண்டு சுழி நா போட்டா ஆகாயம். ரெண்டு சுழி நா போட்டா ஆகாயம் என்பது பொருள். பனி மூணு சுழி நா நீ வேலை. ரெண்டு சுழி நீ வந்துச்சுன்னா குளிர்ச்சி. பனினா குளிர்ச்சி என்பது பொருள். விலைனா சின்ன லா விலை வந்துச்சுன்னா பொருளின் மதிப்பு. பெரிய லா போட்டா விலைனா உண்டாக்குதல் என்பது ஒரு பொருள். விழைனா விரும்பு. இலைனா இலையின் செடியின் இலை. இலைனா ரெண்டு சுழி சின்ன லா போட்டா இலை, செடியின் இலை. இலைனா பெரிய லா இலை மெலிந்து போதல். இழைனா நூல் இழை. இழைனா நூல் இழை. ஏரி ஏ சின்ன ரீ போட்டுனா குளம். ஏரி பெரிய ரீ போட்டாங்கன்னா மேலே ஏரி அப்படின்ற பொருள். கூரை கூரை ரா சின்ன ரா போட்டா கூரை, வீட்டின் கூரை என்பது பொருள். கூரை பெரிய ரா போட்டாங்கன்னா புடவை. கூரை புடவை சொன்னோம் இல்லையா, அதை தான் புடவைன்னு சொல்லுவோம். சிரம்னா தலை. சிரம்னா தலை. பறவைனா கடல். மல்லெடுத்த வலிமை பெற்ற. மல்லெடுத்தனா வலிமை பெற்ற. சமர் போர். நல்கும் தரும். நல்கும் தரும். கழனி வயல். மரம் வீரம். எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. களம் கப்பல். ஆழினா கடல். களம் கப்பல். ஆழி என்றால் கடல் என்பது பொருள். இது எல்லாமே நம்மளுக்கு வந்து பொது தமிழ்ல இந்த கேள்விகள் எல்லாமே வர வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கோம். தினமும் நம்ம ஒரு ரெண்டு ரெண்டு பக்கம் படித்தா கூட நிச்சயமாக நம்ம இதில் நிறைய இந்த TNPSC எக்ஸாம்ஸில் நிச்சயமாக நல்ல மார்க் எடுத்து நம்மளால் நல்ல ரேங்க்ஸ் ஹோல்டர்ஸாக வந்து பப்ளிக் சர்வீஸாக நல்லபடியாக நம்மளால் செய்ய முடியும். கதிர்ச்சுடர், கதிர்ச்சுடர், கதிர்ச்சுடர்னா கதிரவனின் ஒளி என்பது பொருள். கதிர்ச்சுடர் எழுதலாம். கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி. மின்னல் வரி மின்னல் கோடுகள். மின்னல் வரினா மின்னல் கோடுகள் என்பது பொருள். மின்னல் கோடுகள். அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துக்கள். மெய் உண்மை. மெய்னா உண்மை. தண்டருள் குளிர்ந்த கருணை. தண்டருள் குளிர்ந்த கருணை. கூர் மிகுதி. செம்மையருக்கு சான்றோருக்கு. செம்மையருக்கு சான்றோருக்கு. ஏவல் தொண்டு. பராபரமே மேலான பொருளே. பராபரமே மேலான பொருளே. பணி தொண்டு. எய்தும் கிடைக்கும். எய்தும்னா கிடைக்கும் அப்படின்னு ஆன்சர் மார்க் பண்ணும். எல்லாரும் எல்லா மக்களும். அல்லாமல் அதை தவிர. அல்லாமல்னா அதை தவிர. சுயம் தனித்தன்மை. சுயம்னா தனித்தன்மை என்பது பொருள். உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை. உள்ளீடுகள்னா உள்ளே இருப்பவை. அஞ்சினர் பயந்தினர். அஞ்சினர் பயந்தனர். கருணை இரக்கம். வீழும் விழும். வீழும்னா விழும் என்பது பொருள். ஆகாது முடியாது. பார் உலகம். நீள் நிலம் பரந்த உலகம். முற்றும் முழுவதும். மாரி மழை. மாரி என்றால் மழை என்பது பொருள். கும்பி வயிறு. பூதளம் பூமி. பூதளம் அப்படின்னா பூமி என்பது பொருள். ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும். குறி குறிக்கோள். விரதம் நோன்பு. பொழிகிற தருகின்ற. பொழிகிற தருகின்ற. ஒப்புமை இணை. அற்புதம் விந்தை. முகில்னா மேகம். உபகாரி வள்ளல். ஈன்று பெற்று. கொம்பு கிளை. அதிமதுரம் மிகுந்த சுவை. அதிமதுரம்னா மிகுந்த சுவை அப்படின்றது பொருள். களித்திட மகிழ்ந்திட. நச்சவரம் விடமுள்ள பாம்பு. நச்சவரம்னா விடமுள்ள பாம்பு அப்படின்றது ஒரு பொருள். விடுதி தங்கும் இடம். பரவசம் மகிழ்ச்சி பெருக்கம். துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல். துஷ்டி கேட்டல்னா துக்கம் விசாரித்தல் என்பது பொருள். சிற்றில் சிறுவீடு. கல் அலை கற்குகை. யாண்டுனா எங்கே. யாண்டு எங்கே. ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு. ஈன்ற வயிறுனா பெற்றெடுத்த வயிறு. சூரன் வீரன். பொக்கிஷம் செல்வம். சாஸ்தி மிகுதி. விஸ்தாரம் பெரும்பரப்பு. வாரணம் யானை. பரி குதிரை. சிங்காரம் அழகு. கமுகுனா பாக்கு. மதலை தூண். நெகிழி தீச்சுடர். அழுவம்னா கடல். அழுவம்னா கடல் என்பது பொருள். வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். சென்னி உச்சி. சென்னினா உச்சி என்பது பொருள். உறவு நீர் பெருநீர் பரப்பு. கரையும் அழைக்கும். உரு அழகு. போழ பிளக்க. வங்கூழ் காற்று. நீகான் நாவாய் ஓட்டுபவன். வங்கம் வங்கம்னா கப்பல். வங்கம்னா கப்பல். எல் பகல். கோடு உயர் கரை உயர்ந்த. மாட ஒள்ளுளி மாட ஒள்ளெரி. மாட ஒள்ளெரினா கலங்கரை விளக்கம் அப்படின்றது பொருள். எத்தனைக்கும் முயலும். வெற்பு மலை. கழனி வயல். நிகர் சமம்.
பரிதி கதிரவன். அன்னதோர் அப்படி ஒரு, அன்னதோர்னா அப்படி ஒரு. கார்முகில் மழை மேகம். துயின்றிருந்தார் உறங்கியிருந்தார். வைப்புழி பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை கல்வி. பிரம்மாக்கள் படைப்பாளர்கள், பிரம்மாக்கள் படைப்பாளர்கள். நெடி நாற்றம். மழலை குழந்தை. வனப்பு அழகு. பூரிப்பு மகிழ்ச்சி. மேனி உடல். வன்கீரை வளமான கீரை, வன்கீரை வளமான கீரை. கால் வாய்க்கால் குதிரையின் கால். முட்ட போய் முழுதாக சென்று, முட்ட போய்னா முழுதாக சென்று. மறித்தல் தடுத்தல், மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி கட்டுதல், எதிரிகளை தடுத்து தாக்குதல். மாரி மழை. மடமகள் இளமகள். நல்கினாள் கொடுத்தாள். வரந்திருந்த வறண்டிருந்த. புகவா உணவாக. முன்றில் வீட்டில் முன் இடம். திண்ணை. குழி நில அளவை பெயர். மணி முற்றிய நெல், மணினா முற்றிய நெல் என்பது பொருள். சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்து கொள்ளும் துணிச்சுருள். சும்மாடு தான் தலையில வச்சுட்டு இருப்பாங்க இல்லையா, அதுதான் சொல்றாங்க. சீலை புடவை. மடை வயலுக்கு நீர் வரும் வழி. கழலுதல் உதிர்தல், கழலுதல் உதிர்தல். வையம் உலகம், வெய்ய உலகம். சுடர் ஆழியான் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். இடர் ஆழி துன்பக்கடல். சொல் மலைனா பாமாலை, சொல் மலை பாமாலை. தகழி அகல் விளக்கு. நாரணன் திருமால். ஞானம் அறிவு. வித்து விதை. ஈன பெற. நிலன் நிலம். களை வேண்டாத செடி. பைங்கூழ் பசுமையான பயிர். வன்சொல் கடுஞ்சொல். சாந்தம் அமைதி. மகத்துவம் சிறப்பு. பேதங்கள் வேறுபாடுகள். தாரணி உலகம். தத்துவம்னா உண்மை. இரக்கம் கருணை. நிரந்தரம் காலம் முழுமையும். வைப்பு நிலப்பகுதி. சூழ்களி சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி வளமிக்க மொழி. இசைனா புகழ், இசைனா புகழ் என்பது பொருள். தொல்லை பழமை, தொல்லைனா தொன்மை பழமை துன்பம் அப்படின்றது. தொல்லைனா ஒரு பக்கம் துன்பம். விசும்பு வானம். மயக்கம்னா கலவை. இருதிணைனா உயர்திணை அக்ரிணை, உயர்திணை அக்ரிணை என்பது பொருள். வழா அமை தவறாமை. ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால், இதான் ஐம்பால். மரபுனா வழக்கம். திரிதல்னா மாறுபடுதல், திரிதல்னா மாறுபடுதல். செய்யுள்னா பாட்டு. தழா அல் தழுவுதல் பயன்படுத்தல், தழா அல்னா தழுவுதல் பயன்படுத்துதல். தூண்டுதல்னா ஆர்வம் கொள்ளுதல். ஒருத்தவங்களை தூண்டி விடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன அர்த்தம்னா தூண்டுதல்னா ஆர்வம் கொள்ளுதல், படிப்பதற்கு ஒரு ஆர்வம் கொள்ளுதல், ஒரு ஆர்வமாக கொடுக்குறாங்க அப்படின்றது அர்த்தம். ஈரம்னா இரக்கம், ஈரம்னா இரக்கம். பயிலுதல் படித்தல். நாணம்னா வெட்கம். முழவு இசைக்கருவி. செஞ்சொல் திருந்திய சொல். நன்செய் நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம். நன்செய் நஞ்சை அப்படின்றாங்க இல்லையா, நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள்லாம் நன்றாக வளரக்கூடிய இடம் தான் நம்ம நன்செய் அப்படின்றத நம்ம சொல்றோம். புன்செய்னா குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம், குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம் அப்படின்றது. வள்ளைப்பாட்டு நெல் கொத்தும் போது பாடும் பாடல், நெல் கொத்தும் போது பாடும் பாடல் வள்ளைப்பாட்டு.
வள்ளைப்பாட்டுனா நெல் குத்தும் போது பாடும் பாடல். முகில்னா மேகம், கெடி கலங்கினா மிக வருத்தி, சம்பிரமுடன் முறையாக, சேகரம் கூட்டம். காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தில் 24 நாடுகளில் ஒன்று தான் காங்கேய நாடு அப்படின்னு சொல்கிறோம். விண்ணம் சேதம், வாகு சரியாக, காலன்னா யமன், மெத்த மிகவும், தீர்வன நீங்குபவை, உவசமம் அடங்கியிருத்தல், நிழல் இகழும் ஒளி பொருந்திய, போதற்கு அகற்றுவதற்கு. கெடிகலங்கி மிக வருந்தி, சம்பிரமுடன் முறையாக, சேகரம் கூட்டம். காங்கேய நாடுனா கொங்கு மண்டலத்தின் 24 நாடுகளில் ஒன்று. கொங்கு மண்டலத்தின் 24 நாடுகளில் ஒன்று தான் காங்கேய நாடு. விண்ணம் சேதம், வாகு சரியாக, காலன்னா யமன், மெத்த மிகவும், தீர்வன நீங்குபவை, உவசமம் அடங்கி இருத்தல், நிழல் இகழும் ஒளி பொருந்திய, போதற்கு அகற்றுவதற்கு. திரியோக மருந்துனா மூன்று யோக மருந்து. திரியோக மருந்துனா மூன்று யோக மருந்து. மூன்று யோக மருந்து தான் திரியோக மருந்து. தெளிவு நற்காட்சி, திறத்தன தன்மையுடையன, கூற்றவர் பிரிவுகளாக, பூனாய் அணிகலன்களை அணிந்தவளே. பூனாய்னா என்னன்னா அணிகலன்களை அணிந்தவளே. பிணினா துன்பம், ஓர்தல் நல்லறிவு, பிறவார் பிறக்க மாட்டார். பிறவார்னா பிறக்க மாட்டார். சான்னா நீட்டல் அளவை பெயர். நீட்டல் அளவை பெயர் தான் சான் அப்படின்னு சொல்றோம். நித்தம் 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 நித்தம்னா நாள்தோறும். நித்தம் நித்தம்னா என்ன அர்த்தம்னா நாள்தோறும், தினமுமே அப்படின்றது அர்த்தம். மட்டு அளவு, சுண்ட நன்கு, வையம் உலகம், பேணுவையல் பாதுகாத்தல், திட்டு முட்டு தடுமாற்றம். திட்டு முட்டுனா தடுமாற்றம் அப்படின்றது பொருள். கலன் அணிகலன், முற்ற ஒளிர, தடம் அடையாளம். தடம்னா அடையாளம், அகம்பாவம்னா செருக்கு. கனகச்சுனை பொன் வண்ண நீர்நிலை. கனகச்சுனைனா பொன் வண்ண நீர்நிலை. பொன் வண்ண நீர்நிலை. மேத வேழங்கள். மேத வேழங்கள் மத யானைகள். மேத வேழம்னாலே யானைகள், மதம்னா மத யானைகள், மத வேழங்கள்னா மத யானைகள் அப்படின்றத எழுதிடலாம். முரளும் முழங்கும், பழவை முதிர்ந்த மூங்கில், அளந்தவர் வறியவர், செரா அமை வெறுக்காமை, நோன்றல் பொறுத்தல். நோன்றல் பொறுத்தல், போற்றார் பகைவர். போற்றார்னா போற்றாதவங்க, நம்மளை போற்றாதவர்கள்னா போற்றாதவர்கள், அப்போ போற்றார்னா பகைவர். கிளைனா உறவினர். கிளைனா உறவினர். பேதையார் அறிவற்றவர், மரா அமை மறவாமை, பொறை பொறுமை. பொறைனா பொறுமை. பொறைனா பொறுமை என்பது பொருள். வாரி வருவாய். வாரி வருவாய் என்றாமை குறைவின்றி, முட்டாது தட்டுப்பாடின்றி, ஒட்டாது வாட்டமின்றி, வைகுக தங்குக, ஓதை ஓசை, வெறி அஞ்சி, யானர் புது வருவாய், மரளி காலன், கரி யானை, தூறு புதர், அருவர் தமிழர். அருவர்னா தமிழர் என்பது பொருள். உடன்றன சினந்து எழுந்தன, வழிவர் நழுவி ஓடுவர், பிலம் மலைக்குகை, மண்டுதல் நெருங்குதல், இறைஞ்சினர் வணங்கினர், முழை மலைக்குகை, முழைனா மலைக்குகை. சீவன்னா உயிர். சத்தியம் உண்மை. சபதம்னா சூளுரை. ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி. ஆனந்த தரிசனம்னா மகிழ்வான காட்சி. மோகித்து விரும்பி. நமன் யமன். சித்தம் உள்ளம். நம்பர் அடியார். நாணமே கூசாமல். உய்மின் ஈடேறுங்கள். உய்மின்னா ஈடேறுங்கள். ஈயில் வழங்கினாள். ஈயில்னா வழங்கினாள். படமாட கோயில் படங்கள் அமைந்த மாடங்களுடைய கோயில். பகராய் தருவாய். பகராய்னா தருவாய். ஆனந்த வெள்ளம் இன்பப்பெருக்கு. பராபரம் மேலான பொருள். அறுத்தவருக்கு நீக்கியவர்க்கு. நிறை மேன்மை. பொற்றாப்பு சோர்வு. மையல்னா விருப்பம். ஓர்ப்புனா ஆராய்ந்து தெளிதல். அழுக்காறு பொறாமை. மதம் கொள்கை. இகல்னா பகை. மன்னும் நிலை பெற்ற. குரம் பள்ளு சிற்றிலக்கிய வகைகள். மூன்றினம் துறை தாழிசை விருத்தம். திறமெல்லாம் சிறப்பெல்லாம். சிந்தாமணி சீவக சிந்தாமணி சிதறாத மணி. சீவக சிந்தாமணி சிதறாத மணி. சிந்து ஒரு வகை இசைப்பாடல். முக்குணம் சத்துவம் ராஜசம் தாமசம். சத்துவம் அமைதி மேன்மை ஆகியவற்றை சுட்டும் குணம். ராஜசம்னா போர் தீவிரமான செயல்களை குறிக்கும் குணம். தாமசம்னா சோம்பல் தாழ்மை போன்றவற்றை குறிக்கும் சொல் தாமசம். ஊனரசம் குறைவுடைய சுவை. நவரசம் வீரம் அச்சம் இழிப்பு வியப்பு காமம் அவலம் கோபம் நகை சமநிலை ஆகிய 9 சுவை. வனப்பு அழகு. குந்த உட்கார. கந்தம் மணம். மிசை மேல். விசனம் கவலை. மா வண்டு. மது தேன். வாவி பொய்கை. வளர் முதல் நெற்பயிர். வளர் முதல் நெற்பயிர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட கண்டினியூஷன் வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Okay friends, thank you friends. நிறைய படிங்க, நிச்சயமாக நம்ம சக்ஸஸ் ஆகலாம். All the best. Thank you friends. Good night.